மட்டக்களப்பில் YouTuber ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டமைக்கான காரணத்தை இந்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். அத்தோட அம்மாவும் அப்பாவும் விபத்துக்குள்ளாகி இருந்த நேரம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு சென்ற போது எனக்கு கிடைத்த அனுபவத்தையும் இந்த காணொலியில உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை pavaneesan kural என்ற இந்த யூடியூப் சேனலை Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்து பக்கத்தில் இருக்கிற மணிபத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி பவனீசன். மட்டக்களப்பில் YouTuber ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முதல்ல இந்த நபர் கைது செய்யப்பட்டமைக்கான காரணத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்றேன். அதுக்கு பிறகு எனக்கு கிடைத்த அனுபவம் என்று சொல்றதா சொல்லியிருந்தேன், அதை அடுத்ததா சொல்றேன். எனவே முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மட்டக்களப்பை சேர்ந்த வாய்ஸ் ஆஃப் அனுஷன் என்ற யூடியூப் சேனலை நடத்தி வர அனுஷன் என்ற தம்பிதான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டமைக்கு காரணம் என்னென்றால், அனுஷன் அவருடைய நண்பர்களோட ஒரு பயணம் ஒன்று போய்கொண்டிருக்கிற போது வீதியில ஒரு விபத்து நடந்து ஒருவர் காயப்பட்டிருக்கிறத அல்லது கை நோவோடு இருக்கிறத, மூக்குக்குள்ளால ரத்தம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே அப்படியான ஒருவரை காண்றார். கண்டவுடனே என்ன செய்யறாருன்னா, அந்த குறித்த நபரை ஏற்றி கொண்டு வாழைச்சேனை வைத்தியசாலைக்கு போய் அங்க சிகிச்சைக்காக அனுமதிக்கிறதுக்காக அங்க போன நேரத்துல வாய்ஸ் ஆஃப் அனுஷன் என்ன சொல்றாருண்டா, விபத்துக்குள்ளாக இருக்க ஒருக்கா பாருங்கன்னு சொல்ல, அங்க இருந்து ஒரு பெண் வைத்தியர் சும்மாவா இருக்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த இடத்துல வாய்ஸ் ஆஃப் அனுஷன் அதுல குழப்பமடைந்து அவர்களோட ஆக அதிகமா அவர் குழம்பின மாதிரி தெரியல, இது இப்படி சொல்ல முடியுமா என்ற கேள்வியை கேட்கிற மாதிரி போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப நாங்கள் ஒரு வைத்தியசாலைக்குள்ள போகும்போது அங்க போன உடனே காணொளி பதிவு செய்யறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அங்க போய் ஏதாவது ஒரு பிழை நடந்தா அந்த பிழையை ஆதாரபூர்வமா இந்த உலகத்துக்கு காட்டணும்ன்றதுக்காக பதிவு செய்திருந்தா அது ஓரளவில் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா வாய்ஸ் ஆஃப் அனுஷன் உள்ளுக்கு போகும்போது காணொளி பதிவு செய்து கொண்டு போனாரா, இல்லையென்றா அங்க போய் இருந்து ஏற்கனவே அந்த வைத்தியர் ஏதோ ஒரு வகையில கருத்து சொன்னதுக்கு பிறகு அதுல வெறுப்படைந்து ஆதாரத்துக்கு ஒரு காணொலியை பதிவு செய்தாரான்றது எனக்கு தெரியல. அப்படி இல்லாம அவர் போகும்போதே காணொலியை பதிவு செய்து கொண்டு போயிருப்பாராக இருந்தால் உண்மையிலே அது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதை இந்த இடத்தை நான் பதிவு செய்து கொள்றேன். அடுத்தது என்னென்றால், அந்த இடத்துல அந்த வைத்தியர் கேட்கிறார் சும்மாவா இருக்கிறேன் என்று. அந்த வைத்தியர் அந்த வார்த்தையை பயன்படுத்தியதை வன்மையாக நாங்கள் கண்டித்தே ஆக வேண்டும். ஏனென்றால் ஒரு விபத்துக்குள்ளாகிய நபரை வைத்தியசாலைக்கு கொண்டு போகும்போது பதற்றம் அடைந்திருக்கிற அந்த நபரை கொண்டு போனவர்களோ அல்லது அந்த நபரோ எனக்கு சிகிச்சை வழங்குங்கோ, நான் விபத்துக்குள்ளாகி வந்திருக்கிறேன் அல்லது இவர் விபத்துக்குள்ளாகி வந்திருக்கிறார் என்று வைத்தியருக்கு சொல்லும் போது வைத்தியர் சொல்லணும், கொஞ்சம் இருங்கோ, என்ன காயம், என்ன நடந்திருக்கு, இப்படி இப்படி என்ற ஒரு சுகத்தை விசாரிக்கணும். ஏன்னா விபத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்றது இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒன்று. எனவே அப்படி கேட்காம நேரடியாகவே சும்மாதான் இருக்கிறமா என்று அந்த வைத்தியர் கேட்டிருப்பாராக இருந்தா நிச்சயமாக வன்மையாக இது கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று என்றதை இந்த இடத்தை பதிவு செய்து கொள்றேன். அடுத்ததாக அந்த வைத்தியர் சும்மாவா இருக்கிறனா என்று கேட்ட அந்த வைத்தியரனுடைய காணொலியை நீங்க பார்த்திருப்பீங்கள். அந்த வைத்தியருக்கு பக்கத்துல ஒரு பெண் ஒருவர் இருக்கிறார். அந்த பெண் சிகிச்சைக்கு வந்திருந்தாரா அல்லது வைத்தியசாலையில வேலை செய்யற பெண்ணான்றது எனக்கு தெரியல. ஒருவேளை சிகிச்சைக்காக வந்த பெண்ணாக இருந்தால் வைத்தியர் ஒரு பெண்ணுக்கு சிகிச்சை வழங்கி கொண்டிருக்கும் போது அதை முடிச்சிட்டு அடுத்த கட்டமா பார்ப்போம் என்ற ஒரு நிலைக்கு சில வேளைகள்ல யோசிச்சிருக்கலாம். அதனால அவர் அப்படி அந்த வைத்தியருக்கு நான் வக்காலத்து வாங்குறேன்னு இல்லை, அப்படியும் சிலது நடந்திருக்கலாம். எனவே என்ன நடந்ததுன்னு தெரியாது. இதுல இப்படி இந்த ஒரு காரணத்துக்காக வாய்ஸ் ஆஃப் அனுஷன் அங்க பணிய குழப்பினார் என்ற ரீதியில தான் இந்த மாதிரி ஒரு விசாரணை கலைக்கப்பட்டு அவர் வாழைச்சேனை காவல்துறையினரால கைது செய்யப்பட்டிருக்கிறதாக செய்தி கிடைச்சிருக்குது. அந்த செய்தி இப்போது சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு கொண்டிருக்குது. எனவே இதுல பிழை சரி என்று ஆராய போனா பல வகையில பிழையையும் சரியையும் ரெண்டு பக்கத்திலையும் சொல்லலாம். ஆனால் மிகப்பெரிய பிழையாக வைத்தியர் கேட்ட அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் எனக்கு ஒரு அனுபவம் கிடைத்திருந்தது என்று சொல்லியிருந்தேன். நானு சில மாதங்களுக்கு முன்பு என்னுடைய அப்பாவும் அம்மாவும் விபத்துக்குள்ளாகிறார்கள். விபத்துக்குள்ளாகி நான் பதறி அடித்து எங்களுடைய குடும்பம் எல்லாருமே அந்த விபத்து நடந்த இடத்துக்கு போறோம். அம்மாவனுடைய தங்கச்சி நின்றா. அவ நான் போன உடனே சொன்னது, இந்த வீதியால 2-3 முச்சக்கர வண்டி போயிருக்கும், மறிக்க நிக்கல என்ற ஒரு சொல்ல சொன்னா. அப்படி அந்த சம்பவத்தோட வாய்ஸ் ஆஃப் அனுஷான் செய்த அந்த செயலை அவதானிச்சு பார்க்கிற போது அவர் செய்தது உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டியது. ஏன்னா விபத்துக்குள்ளாகி இருக்கிற போது நிறைய பேர் கடந்து போவார்கள். இப்ப எல்லாருமே அப்படி என்று சொல்லல, சில பேர் கடந்து போற நிலையும் இருக்குது. இவர்களை ஏத்தி கொண்டு போனா ஏதாவது உயிராபத்து நடந்தா எங்களுக்கு அதுல வந்து ஏதாவது ஒரு விசாரணை வந்துருமோ என்ற பயத்துலதான் எல்லாரும் நிக்காம போறார்கள். எனவே அப்படி அவதானிக்கும் போது வாய்ஸ் ஆஃப் அனுஷான் செய்தது ஒரு நல்ல செயல்தான். எனவே அப்படி அந்த இடத்துக்கு நான் போனதுக்கு பிறகு அம்மாவையும் அப்பாவையும் நோயாளர் காவு வண்டியில யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு போறோம், ஆம்புலன்ஸ்ல கொண்டு போறோம். அங்க கொண்டு போய் உள்ளுக்கு போன உடனே அம்மாவும் அப்பாவும் உள்ளுக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். நான் அடுத்தது மச்சான் நின்றிருந்தேன். அப்படி உள்ளுக்கு கொண்டு போன நேரத்துல அங்க எங்களுக்கு எவ்வளவு முன்னுரிமை தந்து எங்களுக்கு பணி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு பணி செய்தார்கள். உள்ளுக்கு நடந்தது. சரி, அப்படியே உள்ளுக்கு போறோம். ஒவ்வொரு ஒரு கட்டமா போய் கொண்டிருக்கிறோம். ஒரு கட்டத்துல உடல் பரிசோதனை செய்ய வேண்டி இருந்தது. கால் எலும்பு முறிஞ்சிருக்குதா, மூட்டு விலகி இருக்கா, இந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. அப்பா இடுப்பு வலியில செட்டியா வலிப்பட்டு அது தன்னால சரிஞ்சே இருக்க முடியல என்ற அளவுக்கு இருக்கிறார். அம்மா கை நோவுதுன்ற அளவுக்கு இருக்கிறா. அப்பாவினுடைய இடுப்புல என்ன நடந்ததுன்றே எங்களுக்கு தெரியாது. அப்ப எங்களுக்கு எவ்வளவு பதற்றம் இருக்கும். அதுக்கு பிறகு உடற்பரிசோதனை எல்லாம் செய்து ஒரு கட்டத்துல எலும்பு எதுவும் உடையல, எந்த இதுவுமே இல்லைன்ற ஒண்ணுதான் எங்களுக்கு பதற்றம் குறைந்தது. நாங்கள் 24வது அறைக்கு அப்பாவை அழைத்து கொண்டு போறோம். அந்த நேரத்துல அங்க இருந்த ஒரு தாதிய பெண் எங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னார். உண்மையிலே அந்த இடத்துல எங்களுக்கு பதற்றம் இருந்தது. என்னடா இது, சில நேரங்கள்ல சில இடங்கள்ல ஏன் பரிசோதனை செய்யறதுக்கு இத்தனை நிமிடங்கள் ஆகுது என்ற ஒரு கேள்வி இருந்தது. ஆனா அங்க எல்லாருமே பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அம்மா அப்பா எப்படியோ அதே மாதிரி என்ன போல எத்தனையோ பேருக்கு அம்மா அப்பா இருக்கும். இப்ப நானும் அங்க போய் என்னுடைய அம்மா அப்பாவுக்கு அவசரப்படுத்தி இதை செய்யுங்க செய்யுங்க, இப்ப விபத்துக்குள்ளாய் வந்திருக்கிறோம்ல அதான் இதாண்டு கதைச்சு கொண்டிருக்கும் போது இன்னொருத்தர் பக்கத்துல வந்து கதைச்சா அதை எப்படி செய்ய முடியும் அங்கே இருக்கிற பணியாளர்களால்? எனவே அவர்கள் பார்த்து பார்த்து எந்த எந்த அறைகளுக்கு அனுப்ப வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை படிப்படியா செய்து கொண்டு போனார்கள். அப்படி நாங்கள் போய் 24வது அறையில் நிற்கும் போது ஒரு தாதிய பெண் எனக்கு ஒரு தகவல் சொன்னார். உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு எங்களுக்கு ஆசையா இருந்தது என்ற ஒரு வார்த்தையை சொன்னார். அப்ப நான் ஏனென்று கேட்டேன். அப்ப அவர் சொன்னது என்னண்டா, ஒரு பெண் தான், அவ சொல்றா, நிறைய பேர் வந்து அவசரப்படுத்தி கொண்டே நிற்பார்களாம். ஏதோ தங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களை, தங்களுக்கு நெருங்கியவர்களை, தங்களுக்கானவர்களை மட்டும்தான் பார்க்கணும் என்ற வகையில அவசரப்படுத்தி கொண்டிருப்பார்களாம். ஆனா சில இடங்கள்ல இது நடக்கிறது இல்லை. உங்களுக்கு சேவை வழங்க எங்களுக்கு ஆசையா இருந்தது, நீங்க எவ்வளவோ பெரிய ஒரு விபத்தோட வந்திருந்தாலும் அது உயிராபத்து இல்லை என்ற உடனே படிப்படியா அங்கால செய்து கொண்டு போகணும் என்ற அடிப்படையில நீங்கள் எங்களுக்கு மிகுந்த ஆதரவு வழங்கினீங்கள், நாங்கள் எல்லாம் எவ்வளவு வேலை பளுவோடு இருக்கிறோம் பார்த்து நீங்கள் தானே என்று சொல்லி அந்த பெண் எங்களோட கதைச்சிருந்தார். அப்ப இந்த காணொலியில நான் சொல்ல வாரது என்னன்னா, நாங்கள் போய் கிடைத்த எங்களுடைய அனுபவம் வேற, வாய்ஸ் ஆஃப் அனுஷான் கொண்டு போகைக்கு அங்க கிடைத்த அனுபவம் வேற. இப்ப மூக்குக்குள்ளால் ரத்தம் இருந்ததுன்னா கட்டாயம் பயம் வரும், என்ன அவருக்கு உயிராபத்து ஏதாவது வந்துடும். என்னடா நாங்கள் நிறைய விபத்துக்கள் பற்றி கேட்கும்போது மூக்குக்கால ரத்தம் வந்ததாம், ஆளை காப்பாற்ற முடியலையாம் அந்த செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பதற்றம் வரும். அதை தாண்டி எலும்புதான் முறிந்திருக்கு அல்லது சின்ன ஒரு நோதான் என்று சொன்னால் அதுக்காக சேவை செய்யாம இருக்கும் போது எங்களை கண்டுக்காம இருக்கிறார்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. 10 பேர் வரிசையில நிற்கும் போது விபத்துக்குள்ளாகி போறோம், கையில வலின்னு சொன்னா அதை சமாளித்து போக வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் போகணும் என்றது என்னுடைய கருத்து. எனவே இந்த காணொலியை பார்த்த நீங்கள் எல்லா வைத்தியர்களும் இப்படித்தான் மக்களோட எரிந்து விழுந்து கதைக்கிறார்கள், புறக்கணித்து கதைக்கிறார்கள், சேவை செய்கிற அதாவது ஒரு இறைக்கு நிகரான தொழிலை சரியான முறையில செய்கிறார்கள் இல்லை என்ற மாதிரி யாராவது நீங்கள் உணர்ந்திருந்தால் உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்கோ. நன்றி, வணக்கம்.